நான் தான் பப்பி. இன்னைக்கு என் சொந்த கதையை தான் நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோ அம்மா வர போறாங்க, வாங்க என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
ஐயோ, மழை வேற ரொம்ப அதிகமாக பெய்யுது. நம்ம குட்டிகளை எப்படி காப்பாத்துறது? ஓ, இந்த வீடா? இந்த வீட்டில் எல்லாரும் நல்லவங்களா தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவாங்க. போய் உதவி கேட்டு பார்ப்போம்.
பாதுகாப்பா 3 குட்டிகளை போட்டது பப்பியோட அம்மா.
நீ இங்கேயே ஜாக்கிரதையா இரு, உன்னை பத்திரமா பார்த்துப்பாங்க. எல்லாருமே நல்லவங்க தான். சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? பார்த்து பக்குவமா நடந்துக்கோ. அம்மா கிளம்புறேன்.
பெத்த கடனுக்கு தான் பிள்ளைய வட்டிய கட்டி புட்டா. சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் நல்ல பிள்ளையா சமத்தா இருக்கிறேன். யாரையும் கடிக்க மாட்டேன். தக்காளி தயிர் சாதமா இருந்தாலும் சாப்பிட்டு அமைதியா நல்ல பிள்ளையா இருக்கம்மா. உங்களுக்கு விசுவாசமா இருப்பேன். சரி, நான் போயிட்டு வரேன். இந்த அண்ணா மஞ்சள் சட்டை, உன் கால் கடியில பூந்து வர, நீ ஏன் கால் கடியில பூந்து வரடா? வரட்டா?
பப்பி என்ன பண்ற? ஐ ஐ சூப்பரா பல்ட்டி அடிக்கிற பப்பி, ஐ ஜாலி.
இவங்க குடும்பத்துக்குள்ள பப்பியும் ஒரு ஆளா சேர்ந்துருச்சு. பப்பியும் சந்தோஷமா இருக்கு, பசங்களும் சந்தோஷமா இருக்காங்க.
ஐயோ, பிடிச்சிட்டானே, என்ன பண்ண போறா தெரியும்.
பேராண்டி ரொம்ப நாளா நாய்க்குட்டி கேட்டிருந்தா சிக்கிட்டான் சின்னதுரை, தூக்கிட வேண்டியதுதான்.
ஐயோ, யார் அந்த சூனியக்கார பாட்டி? நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க. அழகா பிறந்தது தப்பா தப்பா, பாக்காத மாதிரியே திரும்பிப்போம்.
ஏ பப்பி, எங்க போற?
ஐயோ, கைப்புள்ள படுத்துக்கடா, அப்படியே திரும்பி பார்க்காம படுத்துக்க. வராளே வராளே. ஐயோ, சூனியக்காரி என்ன பண்ண போறாங்க தெரியலையே. போச்சுடா, புடிச்சிட்டா.
மூணு போவோமா?
ஐயோ, எங்க அம்மா எங்க போனாங்க தெரியலையே. ஐயோ, என்ன காப்பாத்துங்க. ஐயோ, மாட்டிக்கினாரு ஒருத்தரே, என்னை காப்பாத்துறது கத்துதே.
பப்பியே இங்கே கடை, என் பேராண்டி வருவான்.
யாரா இவ முட்டைக்கண்ணா? இன்னும் கொஞ்சம் கலரா இருக்கும் கேஷ் வச்சுனாடா, கிண்டி கிண்டி கிண்டுறானே, யாரா அது?
ஏப்பா பேராண்டியா, இதுக்கா கேட்டா?
எப்படி வந்து சிக்கிட்டோம் பாரு. ஐயோ, வாசமா சிக்கிட்டோமே. எப்படியாவது நம்ம இந்த இடத்த விட்டு போயிடணும்.
தூரத்துல ஒரு தள்ளுவண்டி கடை வருது. அதுக்கு ஆள் வந்திருக்காங்க. அவர் யாருன்னா,
அட, நம்ம பக்கத்து வீட்டு மாமா. எப்படியாச்சும் இவரை ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். பாப்போம் என்ன ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்குதான்னு.
அவர் போற போக்குல அட நம்ம பப்பி அப்படின்னு கூண்ட திறந்து விட்டாரு.
நீ முன்னால போனா நான் பின்னாலே வாரேன். ஆஹா ஆஹா, ஒளி வந்து விட்டதே. போடா போடா கைப்புள்ள. ஆஹா, வந்துட்டு.
வீட்டுல எல்லாரும் சோகமா இருக்காங்க. அப்பதான் நம்ம பப்பி என்ட்ரி.
பெட்டிக்குள்ள போனா பாய் இங்க வந்துட்டே. அச்சச்சோ, நம்ம எல்லாமே ரொம்ப எல்லாரும் சோகமா இருக்காங்க போலயே. நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ற வேண்டியதுதான். பின்னாடி பாருங்க.
பப்பி பப்பி வந்துட்டியா பப்பி? ஆஹா செம ஜாலி, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். நீ வந்துட்டில்ல, இனிமே எனக்கு ஜாலி தான், ரொம்ப நான் ஹாப்பியாக இருப்பேன். ஆஹா நீ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இனிமே என்னை விட்டு போக மாட்டல்ல.
எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. சின்ன பையன் ஃபேனும் தலைக்காணியோட தான் தூங்குவான். பப்பியை பாருங்க, பக்கத்துல தான் படுத்திருக்கும். காலையிலயும் அப்படிதான் இருக்குமா? அங்க பாருங்களேன் பப்பிய.
அங்க பாருங்களேன், பப்பி எவ்வளவு அழகா தூங்குது. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பப்பிக்கு நான் குட்டியா தலைக்காணி வச்சிருக்கேன். பப்பி இனிமே எல்லாம் தூங்கும்.
பப்பி அழகா வளர்ந்துச்சு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது புத்தம் புதிய ஜெயாமேஸ் பப்பி வீட்டிலிருந்து.
அம்மா வேற பிஸியா இருக்காங்க, நாம வேற பசியா இருக்கோம். கடைக்கு யாராவது ஆளு வந்தாதான் நமக்கு சாப்பாடு. வராமலே போயிடுவாங்க. அது தூரத்துல ஒரு பாப்பா வருது. வாங்க வாங்க, நம்ம கடை தான்.
அம்மா உனக்கு என்ன வேணும்? அப்புமா இட்லியா? அப்புமா சரி போடுறா போடுறா, எடுத்துன்னு போ, பார்த்து போ.
பப்பி ஓடுறா ஓடு. ஒரு வழியா சாப்பிட்டோம்.
ஏமோ இந்தாம்மா என் புள்ள சாப்பாடா உங்க வீட்டை நான் இப்படி தின்னுச்சு, என்ன பண்ண போறீங்க?
என்ன ஆச்சுங்க, எங்க சத்தம் போடுறீங்க? எங்க பப்பி பிடிங்கிச்சா, நான் வேற மாத்தி தரேன், இந்தாங்க வாங்கிக்கோங்க. என்ன பண்ண பப்பி பண்ணி எவ்வளோ இங்க?
அம்மா, நான் அந்த பாப்பா பின்னாடியே போனேன்னா அந்த பாப்பா சாப்பாடை கீழே போட்டுச்சு. அதை சாப்பிட்டேன், வேற எதுவும் பண்ணலமா. என்ன எதுவும் பண்ணிடாத.
அண்ணனும் தம்பியும் பசங்களோட கிரிக்கெட் விளையாட போறாங்க. அங்க பப்பி இல்லாமையா இருக்கும்? அங்க பாருங்க, அண்ணன் பந்து போட தம்பி பால அடிக்க, பால காணோம். அடடே, பப்பி வாயில பந்து.
நீங்க விளையாடுங்க, ஆனா ஒரு கண்டிஷன், நானும் வருவேன். அப்படி இல்லைன்னா நடுவுல தான் படுப்பேன்.
பப்பி இப்படி நடுவுல படுத்தா எப்படி விளையாடுறது? போ போ.
பப்பி இப்படி பண்ணா நான் எப்படி விளையாடுறது? நீயே விளையாடு போ.
சரி சரி, நீங்களே விளையாடுங்க. நீ நான் ஓரமா நின்னு வேடிக்கை பாக்குறேன். எங்க நின்னாலும் என்கிட்ட தான் வருது.
மறுபடியும் முதல்ல இருந்தா. பப்பி பப்பி எங்க ஓடுற? ரொம்ப தூரம் என்ன ஓட முடியல. நில்லு நில்லு பப்பி, நில்லு, இந்த பக்கம் ஓடுற.
வீட்டுக்கு யார் வந்தாலும் பப்பி பார்த்து கவனிச்சு பஸ் ஏத்தி விட்டு தான் திருப்பி வரும். அதே மாதிரி இவங்களும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. பப்பி என்ன பண்ணுதுன்னா,
ஆன்ட்டி ஆன்ட்டி இல்லைங்க, உங்களுக்கு வழி தெரியாது, நான் பஸ் ஏத்தி விடுறேன், வாங்க போலாம். என்ன ஆன்ட்டி, அம்மா நல்லா செஞ்சு கொடுத்தாங்களா? அம்மா டேஸ்டா செய்வாங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து போயிட்டாங்க, பாய்.
அவங்கள வழி அனுப்பிட்டு திரும்பும் போது எதிர்பாராம கார் ஒண்ணு வந்து இடிச்சிருது. பாவம், கால்ல அடிபட்டுருச்சு.
அம்மா வலிக்குதே, யாருமே பக்கத்துல வேற இல்ல, எப்படி வீட்டுக்கு போவேன்? அடிபட்டுச்சு போலயே, நடக்க முடியலையே. ஆ
பப்பி காணாம எங்க போன? காணாமே பப்பிய பார்த்துட்டு வரலாமா?
ஐயோ பப்பி சத்தம் கேட்குது எங்கேயே.
அம்மா வலிக்குதே.
ஐயோ பப்பி ரோட்டில் அடிபட்டு கிடக்குதே.
பழைய மாதிரி என்னால நடக்க முடியாதா? நொண்டி நொண்டி தான் நடக்க முடியுது. பரவாயில்ல, நான் பப்பி, நான் நடப்பேன். மணி 3:15 ஆயிடுச்சு. அப்பா வருவார். பிஸ்கட் எல்லாம் எனக்கு தான், ஃபுல்லா பிஸ்கட்டும் எனக்கு தான். கொடுங்கப்பா. ஃபுல்லா சாப்பிட்டேன். அப்புறம் பசிக்கும்ல.
இப்படியே பத்திரமா எல்லாரையும் பாசமா பாத்துட்டு இருந்தது பப்பி. ஒரு நாள் எல்லாரும் வெளில கிளம்புறாங்கன்னு நினைக்குது பப்பி. ஆனா இந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு மாற போறாங்க.
பப்பி இங்கே இருடா ராஜா, நாங்கள் வீடு மாற்றின்னு போகிறோம். நான் அடிக்கடி வந்து உன்னை பார்க்கறேன்டா. இங்கே நல்லா இரு, நான் போயிட்டு வரேன்.
திரும்பி என்ன பார்க்க வருவீங்கல்ல?
நான் கண்டிப்பாக வரேன்டி பப்பி, நீ ஒன்றையும் பயப்படாமல் இங்கே இரு. நான் வந்து வந்து உன்னை பார்த்துட்டு போகிறேன்டா.
வரேன்னு சொன்னாங்க. ரொம்ப நாள் ஆச்சு, யாருமே வந்து பார்க்கல. எனக்கு வேற பசிக்குது. இவங்கெல்லாம் ஊர்ல இருக்கவங்க எல்லாம் என்ன தொத்துறாங்க. நான் வேற அழுதுட்டே இருக்கேன். எனக்கு பசிக்கும்ல, என்னை யார் பாப்பா? நான் எங்கதான் போறது?
ஏன் பப்பி, என்ன உனக்கு? நீ எப்ப பாரு அழுதுட்டே இருக்க, எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு போ. அப்படி இப்படியே பண்ணிட்டு இருந்த உலக தூக்கி போட்டுருவ.
ஐயோ, நிஜமானமே என்ன தூக்கி போட்டுவாரா? பப்பி ஓரா. இதுவே என் எஜமானா இருந்தா என்ன அழ விடுவாங்களா? என்ன பசியோட விடுவாங்களா?
ஏ பப்பி, உன்னால என்னால சாப்பிட முடியல, தூங்க முடியல, மரியாதையா போயிடு.
இப்போதைக்கு எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிருவோம். அப்பாவுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா? எனக்கு மனசுல தோணுது, ஒரே வழி எல்லாரையும் போய் பார்த்துட்டு வந்துடலாமா? நான் என் எஜமான பார்க்க வந்திருக்கேன், என்னை பார்க்க விடுங்க. அவர் பார்த்துட்டு நான் திரும்பி போயிடுவேன். உங்களை எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டேன். ப்ளீஸ் என்னை பார்க்க விடுங்களேன். அப்பா எப்படி பாக்கீங்க? அப்பா பார்த்துருக்கீங்க, உடம்பு சரியில்லைன்னு எனக்கு அப்ப எனக்கு தோணுச்சு. நான் இங்கே இருந்துடுறேன், உங்களை நான் பத்திரமா பார்க்கறேன். நீங்களும் என்ன பார்த்துப்பீங்கல்ல? ஆனா நான் இங்கே இருந்துடுறேன்னா, அம்மா அம்மா நான் இங்கே இருந்துடுறேன்.
பப்பி, நீ வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் இங்கே இருக்க நாயெல்லாம் உன்னை கடிச்சிரும். நீ இங்கே இருக்கிறது பாதுகாப்பே இல்லை. நீ அங்கேயே போயிடு பப்பி.
அண்ணா, நான் அங்க பாதுகாப்பா இல்லைன்னா உங்களுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைப்பேன்? சரி பரவாயில்ல, நீங்க அப்பா பாத்துக்குங்க. அம்மா எல்லாம் பத்திரமா இருங்க. நான் போயிட்டு வரேன். இதான் லாஸ்ட். நான் அதுக்கப்புறம் வருவேனா தெரியல.
பாசமா தான் இருந்தாங்க, ஏன் என்ன பார்க்க வரல? நான் ஒரு நாய் தானே, அவங்கள மாதிரி மனுஷங்க இல்லைன்னு நினைச்சிட்டாங்களோ? அப்பாவை பார்க்க எல்லாரும் இருக்காங்க, என்னை யாரு பார்த்துப்பா? எனக்கு பசிக்கும்ல, நான் அடிபட்டு தானே கிடக்கேன், என்னை யாரு பார்த்துப்பா? எல்லாரும் என்ன தோத்துறாங்கல்ல.
பப்பி பழையபடி அந்த பழைய வீட்டிலே போய் படுத்துட்டு அழுதுட்டு இருக்கு. பார்க்க யாரும் இல்ல.
ஏய் அழங்க பாட்டியா, எப்ப பாரு அழுதுட்டே இருக்க, நீ சரி வராது. ஆளை வச்சு உன்னை தூக்கிட்டு போய் போட சொல்ற.
அட பாவிங்களா, நான் எல்லாருக்கும் பாதுகாப்பா இருந்தேனே, என்னை பாத்துக்க யாரும் இல்லாம இப்படி தூக்கி போட்டுட்டீங்களே. பாத்துக்கிறதுக்கு நன்றி கூட இல்லாம இப்படி என்னை இருட்டு கிணறுல தூக்கி கிடச்சிட்டீங்களே. நான் என்ன பண்ணுவேன்? நான் அவங்கள நம்பி இருந்தது தப்புதான். அவங்களுக்கும் அவங்க சொந்த வேலைலாம் இருந்திருக்கும்ல, அவங்க வாழ்க்கையை கவனிக்கிறதுக்கு அவங்களுக்கு சரியா இருக்கு. நான் அவங்களையும் நம்பி இருந்திருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் மனுஷன் நம்மள பாதுகாப்பாங்கன்னு நான் நினைச்சு இருந்தது தப்புதான். பரவாயில்ல, இது வரைக்கும் என்னை பார்த்துக்கிட்டே இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேன்.
பிரிவுடன் பாசமான பப்பி.
ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்கு என்னடா ஃபீலிங்? எனக்கு தாடா ஃபீலிங். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து நல்ல கதையை சந்திப்போம். Okay, bye.